சென்னை திருவேற்காடு கூவம் நதியோரம் அமைந்திருக்கும் வீடுகளை இடிக்கும் முயற்சியை அரசு கைவிட வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். திருவேற்காடு கூவம் நதி ஓரம் அமைந்திருக்கும் குடியிருப்புகளை ஆய்வு மேற்கொண்ட விசிக தலைவர் தொல் திருமாவளவன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திருவேற்காடு நகராட்சி பெருமாள் கோவில் தெருவில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் மக்கள் நிம்மதியற்ற நிலையில் வாழ்ந்து வருவதாக தெரிவித்தார். கூவம் கரைப்பகுதியில் கார்ப்பரேட் கட்டிடங்கள், கல்வி நிறுவனங்கள் இருக்கும்போது ஏறத்தாழ முப்பது அடி உயரத்தில் உள்ள முன்னூறு வீடுகளை இடிக்க அதிகாரிகள் முயற்சிப்பது அதிர்ச்சி அளிப்பதாக திருமாவளவன் கூறினார்.
கூவம் ஆற்றங்கரையோரத்தில் ஏறத்தாழ முப்பது அடி உயரமுள்ள கரை பகுதியில்தான் இந்த குடியிருப்புகள் அனைத்தும் உள்ளன. ஒரே ஒரு இடத்தில் ஏறத்தாழ இருபது அல்லது முப்பது வீடுகள் தாழ்வான பகுதியிலே கட்டப்பட்டுள்ளன. அந்த தாழ்வான பகுதியில் அமைந்துள்ள வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கு மக்கள் அனைவரும் இசைவளித்துள்ளனர். முப்பது அடி உயரத்தில் உள்ள கரையில் அமைந்திருக்கிற வீடுகளை ஏறத்தாழ முன்னூறு வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் முயற்சிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.